வணக்கம் நண்பர்களே. 28-4-2024 அக்ஷயா AK 649வது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் 26, 27 ரெண்டு நாளும் அடித்த நம்பர் என்ன, நம்ம கொடுத்த நம்பர் என்னங்கிறதையும் பார்த்துருவோம் வாங்க. மிஷின் நம்பர் 357687 27ஆம் தேதிக்கு. ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 92 54 43, second trial number 70 81 95. வந்த ரிசல்ட் 85 62 95. இங்கு சூதாட்டம் ஏதும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரள மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. 57 50ன்னு வந்துருந்துச்சு. 2 மணிக்கு குலுக்குன 26ஆம் தேதி ரிசல்ட்டு 57 50. நமக்கு சென்ட்ரு போர்டில் மட்டும் ஒரு 5 கரெக்டாக உட்கார வச்சுட்டோம். மற்றதெல்லாம் வாஸ் அவுட்டு தான் பண்ணியிருக்கிறோம். சென்ட்ரு போர்டு மட்டும் 5 கரெக்டாக பாஸு, மற்றதெல்லாம் வாஸ் அவுட்டு. ஆனால் பாருங்கள், 57 50 ரிசல்ட்டு நம்ம கொடுத்தது எப்போன்னா 51 50ன்னு கொடுத்துருக்குறோம். 3 மணி ஷோ 27ஆம் தேதிக்கு உல்டாவாகவே வந்துட்டு இதை அப்போ கொடுத்து இதை இப்போ கொடுத்துருந்தா கூட ஒரு வின்னிங் கிடச்சிருந்துருக்கும். இருந்தாலும் வாஸ் அவுட் ஆகி போயிட்டு. சரி, இதுலேயுமே நம்ம ஆள் கூட 5 எதிர்பார்க்கலை. 295க்கு சி போல் 0 எதிர்பார்த்தேன், வாஸ் அவுட் ஆகி போச்சு. சரி, அது எப்படியோ நடந்துடுச்சு. இது எப்படி எடுத்துருக்கோங்கிறத பார்ப்போம். 28ஆம் தேதி 8361 பவர் கேம்ஸ் தான் ஸ்ட்ராங்காக தெரியுது. பவர் டபுள்ஸ் உங்கள் கணிப்பில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. நம்ம கணக்கில் பவர் டபுள்ஸ் வருது. 8 3 ஒரு பவர் செட்டு, 61 ஒரு செட்டு, 83 61ன்னு 4 டிஜிட்டில் சிங்கிள் ஷாட்டாக எடுத்துருக்கிறேன். உங்கள் கணிப்பில் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கங்க. இல்லைன்னா கீழே கமாண்டில் சொல்லுங்கள். 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 361ன்னு சிங்கிள் ஷாட்டாக வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இல்லை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிசி 3 செட் எடுத்துருக்கேன். 36 31 61. உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். A board single number 3, B board single number 6, C board single number 1ன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 6 தான் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறேன். உங்கள் கணிப்பில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்துக்களை பதிவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். 26ஆம் தேதிக்கு கொடுத்துருந்த கெஸிங் பெரியசாமிங்கிறவங்க மாசாக கெஸ் பண்ணி ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 0 கொடுத்துருக்குறாங்க. ஆல் போர்டில் 0 மாசாக சூப்பராக ஹிட் ஆகிட்டு அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள்.
கஃபரி அப்படிங்கிறவங்க 576 கொடுத்துருக்காங்க. ஏபி 75 சூப்பராக பாஸ் ஆகிட்டு ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதில் 5 7 2 போர்டு சூப்பராக பாஸ் ஆகிருந்துச்சு. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஆல் போர்டில் 0 சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். 27ஆம் தேதி கெஸ்ஸிங் கொடுத்தது சிவகுமாருங்கிறவங்க ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் 2ஆம் நம்பர் சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். லக்ஷ்மிபதி அப்படிங்கிறவங்க 27ஆம் தேதிக்கு மாதம் கெஸ் பண்ணி ஆல் போர்டில் 5 9 2 போர்டு கொடுத்துருக்காங்க. 5 9 2 போர்டுமே மாதம் சூப்பராக கிட்டாக இருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.